இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இரண்டாயிரம் ஏக்கர் நில விவகாரம் அறவாரிய உறுப்பினர்கள் சிவனேசனுக்கு விளக்கம் அளித்தனர். பேரா மாநிலத்தில் சர்ச்சைக்குரிய இரண்டாயிரம் ஏக்கர் நில விவகாரம் தொடர்பாக அந்த நிலத்தை நிர்வகித்து வரும் பேரா மாநில இந்தியர் கல்வி மேம்பாட்டு அறவாரிய இயக்குநர்களுடன் சுமூகமான முறையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக மாநில இந்திய விவகாரங்களுக்கான தலைவரும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினருமான ஆ சிவனேசன் கூறினார். அந்த அறவாரியத்தின் பத்து இயக்குநர்களில் ஐவர் தம்மை சந்தித்து அந்த அறவாரியத்தின் வழி பராமரிக்கப்பட்டு வரும் இரண்டாயிரம் செம்பனை பயிர் தொடர்பாக விளக்கம் அளித்தனர். இந்திய மாணவர்களின் கல்வித்திட்ட நடவடிக்கைக்கு உதவும் வகையில் பேரா மாநில அரசாங்கம் இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை வழங்கியது. அதற்கு கல்வி தோட்டம் என்று பெயர் சூட்டப்பட்டு அதில் செம்பனை பயிர் செய்யப்பட்டுள்ளது. அதன் வழி கிடைக்கின்ற வருமானத்தை கொண்டு மாணவர்களுக்கு நிதியுதவி வழங்கப்படுகிறது. சுங்காய் வட்டாரத்தில் அமைந்துள்ள இரண்டாயிரம் ஏக்கர் கல்வி தோட்டம் பேரா மாநில இந்தியர்களின் சொத்தாகும். இந்த நிலத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய பேரா மாநில நில பதிவதிகாரி வாயிலாக இந்த இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் மீது கேவியட் போட்டுள்ளதாகவும் அதற்கான ஆவணம் தம்மிடம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். விஜயலட்சுமி காணாமல் போய் ஒரு வாரம் ஆகிவிட்டது. மீட்பு பணியில் அயராது போராடும் அதிகாரிகள். மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வில் விஜயலட்சுமி புதையுண்டு ஒரு வாரம் ஆகிவிட்டது. அவரை தேடும் பணியில் அதிகாரிகள் அயராது உழைத்து வருகின்றனர். நிலத்தடியில் சாக்கடைக்குள் இறங்கி தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் வேளையில் புதிய தடயமாக ஒரு பொருள் தட்டுப்பட்டுள்ளது. அப்பொருள் விஜயலட்சுமியின் உடலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் அதிவேக நீரோட்டம் காரணமாக அப்பொருளின் அருகில் செல்ல அதிகாரிகள் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர். விஜயலட்சுமி கிடைக்கும் வரையில் தேடல் பணிகள் நிறுத்தப்படாது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் சுதந்திர தின கொண்டாட்டம் நடைபெற்று வரும் வேளையில் மீட்பு குழுவினர் அம்மாதுவை தேடும் பணியில் கடுமையாக போராடி வருகின்றனர். நிலத்தடியில் தட்டுப்பட்டுள்ள பொருள் என்னவென்பதை கண்டறியும் தொழில்நுட்ப கருவிகளும் அப்பகுதியில் இறக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் தேடல் பணிக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக யாரும் நடந்து கொள்ள வேண்டாம் என டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி ஜுல்ஸ்மி எஃபெண்டி சுலைமான் கேட்டுக்கொண்டார். மீட்பு பணி மற்றும் நில அமிழ்வு ஏற்பட்டுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் நுழைய வேண்டாம் என அவர் அறிவுறுத்தினார். விஜயலட்சுமிக்காக இந்து அமைப்புகள் சம்பவ இடத்திலும் வீட்டில் இருந்தபடியும் பிரார்த்தனைகள் மேற்கொண்டு வருகின்றன. விரைவில் அவர் கண்டுபிடிக்கப்படுவார் என்ற நம்பிக்கையில் அவரின் குடும்பத்தார் சம்பவ இடத்திலேயே காத்திருக்கின்றனர்.
கோமிக்கில் இந்து கடவுளை இழிவுபடுத்துவதா சரஸ்வதி காட்டம்? சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட்ட ஒரு கோமிக் தொடர்பில் இந்து கடவுளை இழிவுபடுத்தும் வகையிலான அம்சம் இருப்பதை தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கண்டித்துள்ளார். நாட்டில் பிற இனத்தவர்களின் நம்பிக்கைகளுக்கு மதிப்பளிப்பதுதான் ஒற்றுமைக்கு அடித்தளமாக திகழ்கிறது. பல்லின மக்கள் சகோதரத்துவத்துடன் வாழ்வதுதான் மலேசியாவிற்கு மேலும் பெருமை சேர்த்து வருகிறது. ஆனால் சில பொறுப்பற்ற தரப்பினர்களின் செயலால் சர்ச்சைகள் ஏற்படுகின்றன. நாட்டின் தேசிய கோட்பாட்டை அனைத்து தரப்பினரும் பின்பற்ற வேண்டும். இனம், சமய நம்பிக்கை சார்ந்த விவகாரங்கள் குறித்து சர்ச்சை ஏற்படுத்துவதால் மக்கள் மத்தியில் பிளவு ஏற்படும். எனவே அனைத்து சமூகத்தினரின் நம்பிக்கைகளுக்கும் மதிப்பளிக்க வேண்டுமென செனட்டர் சரஸ்வதி அறிவுறுத்தினார். முன்னதாக இந்த கோமிக் விவகாரம் தொடர்பில் மலேசிய இந்து சங்கம், மலேசிய இந்து தர்ம மாமன்றம் அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்தது. பேரா ஐபிஎஃப் கட்சி இளைஞர் மகளிர் பிரிவின் சுதந்திர தின கொண்டாட்டம். சுதந்திர மாதத்தின் அடிப்படையில் சுதந்திர தின கொண்டாட்டம் மற்றும் அன்னையர் தந்தையர் சிறப்பிக்கும் பொருட்டு கலை நிகழ்ச்சியுடன் விருந்தோம்பல் நிகழ்வை பேரா மாநில ஐபிஎஃப் கட்சியின் இளைஞர் மற்றும் மகளிர் பிரிவும் செம்மூர் தாமான் கிளைபாங் ஜெயா மண்டபத்தில் சிறப்புடன் நடத்தியது. இந்த நிகழ்விற்கு தேசிய ஐபிஎஃப் கட்சியின் துணை பொருளாளரும் பினாங்கு மாநில தலைவருமாகிய டாக்டர் எஸ் குமரேசன் சிறப்பு வருகை புரிந்தார். இதில் பேசிய அவர், இந்நாட்டில் ஒரு சமயத்தில் வசதியானவர்கள் மட்டுமே அரசியல் துறையில் ஈடுபட வாய்ப்புகள் வழங்கப்படுவதாக கூறினார். அவ்வேளையில் ஏழை எளியோருக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போயிற்று. அந்த நிலைப்பாட்டை துடைத்தொழித்தவர் ஐபிஎஃப் கட்சியின் நிறுவனர் தான்ஸ்ரீ எம் ஜி பண்டிதன் என்றால் மிகையாகாது. அவர் மூலம் இந்நாட்டு இந்தியர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு கிடைக்கப்பெற்றது என்று குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் நிறைவு விழாவில் அன்னையர்கள் அணிசல் வெட்டி மகிழ்விக்கப்பட்டனர். பின் மூத்த குடிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நிறைவாக ஜாலூர் கெமிலாங் பாடலுடன் சுதந்திர தின கொண்டாட்டம் நிறைவு பெற்றது. கட்டாயப்படுத்தி விபச்சாரத்தில் ஈடுபட செய்த ஆறு வெளிநாட்டு பெண்கள் மீட்கப்பட்டனர். தலைநகரில் உள்ள மூன்று மாடி கடைவீடு பகுதியில் கட்டாயப்படுத்தி விபச்சாரத்தில் ஈடுபட செய்த ஆறு வெளிநாட்டு பெண்களை குடிநுழைவுத்துறை மீட்டுள்ளது. மலேசியாவில் வேலை வாங்கி தருவதாக அழைத்து வந்து கட்டாயப்படுத்தி விபச்சாரத்திற்கு தள்ளப்பட்டோம் என பாதிக்கப்பட்ட வியட்நாம் மற்றும் தாய்லாந்தைச் சேர்ந்த அப்பெண்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு மணி நேரத்திற்கு இருநூற்று நாற்பது ரிங்கிட் கட்டணம் என அப்பெண்களின் படங்கள் இணையம் வாயிலாக வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் செயலில் ஒரு கும்பல் ஈடுபட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அத்தொகையில் இருந்து வெறும் நூறு ரிங்கிட் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இச்செயலில் ஈடுபட்ட உள்ளூர் ஆடவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்விவகாரம் தொடர்பான முழு தகவல் விரைவில் வெளியிடப்படும் என கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை தெரிவித்துள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.